Ulaganayagan Kamalhaasan Siberia போனாரா, யூஎஸில் இருக்காரா, இந்தியா வருவாரா? இதுதான் இன்றைக்கி பெரிய பிரச்சனை. அதாவது சினிமா உலகத்தில் பேசப்படுகிற மிகப்பெரிய பேசுபொருள். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்ம பதிவில் சொல்லியிருந்தோம், நமக்கு தெரிஞ்சதை தான் சொல்லியிருந்தோம். சரி, இதற்கான விடைகள் வந்து இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இந்த சினிமா முரசத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி உங்கள் ஆதரவு தெரிவிங்க. சரி, எனக்கு தெரிஞ்ச ஒரு காஸ்டியூம் டிசைனருக்கு வந்து ஒரு அவார்டு கிடச்சிருக்கு. அந்த அவார்டை வாங்கியிருக்காரே, அவருக்கு நம்ம வாழ்த்து சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக அவருக்கு ஃபோன் பண்ணேன். சார் எங்கே இருக்கீங்க, உங்களுக்கு வாழ்த்து சொல்லணும், நீங்கள் நான் நேரில் வரலாம்னு நினைக்கிறேன், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டேன். சார் நான் இப்போ மணி சாருடைய மெட்ராஸ் டாக்கீஸில் இருக்கேன், மணி சாரை பார்க்க போகிறேன் அப்படின்னாரு. எனக்கு கொஞ்சம் பக்குனுச்சு. சார் என்ன சொல்கிறீங்க, மணி சார் இங்கே இருக்காரா அப்படின்னா. சார் இருக்கிறதுனால தானே நான் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னாரு. சரி ரைட்டு, நீங்கள் பார்த்துட்டு வாங்க, நான் உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வேடிக்கையாக சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன். இப்போ இது எதுக்கு சொல்கிறேன்னா, மணி சார் சைபீரியாவில் இருக்கார், ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்கல்ல, அவங்க அப்படி சொல்கிறாங்க. இவர் நம்ம இந்த காஸ்டியூமர் என்னடானா மெட்ராஸ் டாக்கீஸில் இருக்கேன், மணி சாரை பார்க்க வந்திருக்கேங்கிறாரு, என்ன விஷயம்? இப்போ பெரிய இதாக இருக்கே, யாரை நம்புறது அப்படிங்கிற ஒரு குழப்பம்தான். ஆனால் இப்போ வந்து நான் வந்து அந்த செய்தி பொய் அவங்க சைபீரியாவில் இருக்கிறத மறுத்து நான் சொன்னேன்னா எனக்கு கெட்ட பேர். அவர் அப்படித்தான் சொல்லுவாருங்க, அவர் கமல்ஹாசனுடைய இவர், அவர் தாசானு தான் தாசானு தாசனாக இருக்கிறதுல தப்பு இல்லை. ஏன் கண்ணதாசன் கண்ணதாசன் ஏன் நான் நினச்சேன் கமல்தாசன்னு வச்சுட்டு போகிறேன், ஏன் தேவிமணின்னு வச்சுட்டு போகிறேன்? தேவிமணின்னு ஏன் இருக்குது? தேவிமணிங்கிறத பேரில் தான் கலைஞர் முதன் முதலாக கலைமாமணி அவார்டு சினிமா பத்திரிகையாளர்கள்லேயே முதல் ஆளாக எனக்கு தான் கொடுத்தாரு. நான் வாங்கினதுக்கு அப்புறம் தான் இப்போ யார் யாரோ வாங்கினேன். அப்போ நான் வந்து சிபாரிசில் வாங்கலை, எதுலேயும் வாங்கலை. கலைஞர் பாத்திமா பிபி கவர்னராக இருந்தாங்க, கலைஞர் கலைஞர் வந்து முதலமைச்சராக இருந்தார். எனக்கு அறிவிப்பு திடீர்னு இருந்தது. அப்போ அந்த கமலாயம் தே இப்போ இருக்க பாரதிய ஜனதா அங்கே தேட்டர், அது அந்த தேட்டரில் படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். மத்தியானம் நேரம் படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நம்ம சித்ரா லட்சுமணன் தான் ப்ரொடியூசர் டைரக்டர். திடீர்னு இன்டர்வலில் வந்து சித்ரா லட்சுமணன் வந்து எனக்கு பொன்னாடை பொறுத்து மணிக்கு கலைமாமணி அவார்டு கிடச்சிருக்கு, என்னுடைய வாழ்த்துக்கள்னு சொன்னார். அப்போ தான் எனக்கே தெரியும்.
அப்படிப்பட்ட இதில் நான் இருக்கேன். அதாவது என்றைக்குமே நான் வந்து சரியான செய்தியை சொல்லுவேன், கிடைச்ச செய்தியை சொல்லுவேன், தப்புன்னா திருத்திக்கிடுவேன். அதுதான் என்னுடைய பாலிசியை தவிர நான் யாரையும் குறை சொல்ல போகிறதில்ல. சரி, இப்போ இருபத்தி ஓராம் தேதி தேர்தல் அறிவிப்பு வரும் அப்படின்னு மைய ஆஃபீஸில் பேசிக்கிட்டாங்க. நாம் அப்படி போனோம்னா ராஜ்கமலுக்கு மட்டும் போகிறதில்ல, அப்படியே கமல் சாருடைய ஆஃபீஸுக்கும் போயிடுவேன். ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு தான் நான் வருவேன். அப்படி மைய ஆஃபீஸுக்கு போயிருக்கும் போது, சார் இருபத்தி ஓராம் தேதி தேர்தல் அறிவிப்பு வருதாமே, உங்களுக்கு தெரியுமா, பத்திரிகையாளர் என்ன சொல்கிறீங்க? நான் இங்கே தாங்க சுற்றிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் தெரியலை, ஏன்னா இது வந்து திடீர்னு அறிவிப்பாங்க அப்படின்னு. உங்களுக்கு எப்படி கிடச்சுன்னா சார், எங்களுக்கு வந்து சில வட்டாரத்துலேருந்து இந்த மாதிரி இருபத்தி ஓராம் தேதி அறிவிப்பு, தேர்தல் அறிவிப்பு வரப்போகுது, சட்டசபை கூட்டமும் அநேகமாக முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, இதை நம்ம உங்களுக்கு தகவல் சொல்லிடுறேன். இப்படி இருக்கிறதுனால உலகநாயகன் kamalhaasan வந்து உடனடியாக இந்த படங்களுடைய நடிக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அரசியல் வேலையில் ஆரம்பிப்பதற்கு கொஞ்சம் ஏதுவாக சில நடவடிக்கைகள்லாம் ஈடுபட போகிறாரு அப்படின்னு கேள்விப்பட்டேன். சரி, அது வரும்போது நமக்கு தெரியும். இப்போ தக் லைஃப் வந்து இப்போ இந்த ஷெட்யூல் இதோட முடிஞ்சுக்கிறோம். இந்த ஆரம்பிக்கிறாங்கல்ல, ஷெட்யூல் ஆரம்பிக்கிறாங்கல்ல, ஆரம்பித்த பிறகு ஒரு நாலஞ்சு நாள் நடக்கும், அதுக்கப்புறம் நின்றுரும், அதுக்கப்புறம் எலெக்ஷன் வேலையில் அவர் ஈடுபடுவார் அப்படின்னு நமக்கு கிடைத்த தகவல். அதாவது மைய ஆஃபீஸில் பேசிக்கிட்டாங்க, நான் ஒட்டு கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நாலு வார்த்தை பேசினா தானே அவங்க தெரியும். சரின்ட்டு நான் வந்துட்டேன். சரி, இப்போ இங்கே வந்த உடனே இன்னும் ஒரு ஒரு செய்தி என்னென்னா, யாழ்ப்பாணம் தமிழீழ தலைந தலைநகரமாக இருக்க வேண்டிய நகரம். அந்த நகரத்துக்கு நம்ம சினிமா பின்னணி பாடகர் ஹரி ஹரிஹரன் அவர் தலைமையிலான ஒரு சங்கீத இசை கச்சேரி நடத்துறதுக்கு யாழ் முற்றவெளியில் வந்து ஒரு பெரிய ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஏற்பாடு பண்ணியது இந்திரகுமார் பத்மநாபன், கனடாவில் பெரிய தொழிலதிபர், யாழ்ப்பாணத்திலையும் பெரிய தொழிலதிபர், தமிழர் தான். அங்கே போய் அந்த சுதந்திர ஈழத்துக்கான ஒரு விடுதலை போராட்டம் மும்முரமாக நடந்த காலத்தில் தன் உடைமைகளையும் தன்னையும் காத்துக்கொள்வதற்காக கனடா புலம்பெயர்ந்த தமிழர் அவர். இப்போ வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு பல்கலைக்கழகம் நார்த்தரன் யூனிவர்சிட்டின்னு ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன்னா தமிழர்கள் வாழணும், த வாழ்கிற தமிழகத்தில் கல்வியை கொடுக்கணும்ல. சரி, என்ன இலவச கல்வியாக கொடுத்துட போகிறாரு. ரம்பா அவனுடைய கணவர் தான் அவர்.
ரம்பாவோட இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து அந்த கச்சேரி வேலைகள் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தார். மிகப்பெரிய அளவில் அந்த கச்சேரி நடந்தது. இங்கே யோகி பாபு, நம்ம டிடி, அதாவது திவ்யதர்ஷினி, இன்னும் சில விஜய் டிவி பிரபலங்கள் எல்லாம் போயிருந்தாங்க. அங்கே என்னன்னா, தமன்னாவனுடைய காவாலா காவாலான்னு இந்த ஜெயிலர் படத்தில் ஒரு பாட்டு பாடும் பார்த்தீங்களா, அந்த காவாலா பாட்டு தான் ஜெயிலர் படத்தையே தூக்கி விட்டுச்சு. வசூல் கிளம்புச்சு, புயல் மாதிரி வசூல் கலெக்ஷன் ஆச்சு. அப்படியே புயல் வேகத்தில் வந்துச்சு அந்த கலெக்ஷன். அதுதான் ஜெயிலருடைய கலெக்ஷனுக்கு ரொம்ப உயர்வாக இருந்தது, அதாவது துணையாக இருந்தது, பெரிய துணையாக இருந்தது. அந்த பாட்டை பாடித்தான் இப்போ தமன்னா வந்து காசு சேர்த்துக்கிட்டு இருக்காங்க, சொத்து சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அது அந்த அளவுக்கு பணத்தை கொடுக்குது. மெயின் அட்ராக்ஷன் வந்து ஹரிஹரன் நைட்ஸில் மெயின் அட்ராக்ஷன் வந்து தமன்னாவுடைய காவாலா தான். இது இலவச கச்சேரின்னு அவர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாலும் முப்பதாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா அப்படின்னு ஒரு டிக்கெட், பத்தாயிரம் ரூபா இப்படி டிக்கெட்டுகள்லாம் பிரித்து வச்சுருந்தாங்க. பிரித்து வச்சுட்டு இந்த முப்பதாயிரத்துக்கு இந்த பத்தாயிரத்துக்கு மேலே இருக்குல்ல அந்த பக்கம் இருக்கிற இதுதான் ஃப்ரீ, யார் வேணாலும் வரலாம். ஆனால் அது ஸ்டேஜுக்கும் அதுக்கும் ரொம்ப தூரம். அந்த ரொம்ப தூரத்துலேருந்து பார்க்கணும். இதுக்காக ஜனங்கள் என்ன பண்ணிட்டாங்க, கூடிட்டாங்க, நிறையா கூடிட்டாங்க. கச்சேரி நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் தமன்னாவுடைய ஆட்டம் வரலை. நம்ம துணை கச்சேரிகள் இந்த டிடி சொல்கிறாங்க, ஐஸ்வர்யா ராஜேஷ் இவங்கெல்லாம் அந்த நிகழ்ச்சியில் வந்திருக்காங்க. யோகி பாபு வந்திருக்காரு. நான் அவங்க சம்மந்தப்பட்டது இது வரல. அதுக்கு முன்னால் இந்த டான்ஸு இந்த இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது, விஜய் டிவி பிரபலங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. இதில் என்ன ஏற்பாடு என்ன, அவங்க ஏற்பாடு என்ன சொதப்பிட்டாங்கன்னா, அந்த லாஸ்ட்டில் ஃப்ரீயாக பார்க்குறவங்கன்னு இருந்ததில்ல, அவங்களால சுலபமாக பார்க்க முடியலை. இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, முப்பதாயிரம் ரூபா கொடுத்தா தமன்னாவோட செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு அது ஒரு வியாபாரம் நடந்திருக்கு. இந்த நிலையில தான் அந்த கிட்டக்க வந்து பார்க்கணும் தெரியலை அப்படிங்கிறத பேரிகார்டெல்லாம் உடச்சிக்கிட்டு இந்த ஃப்ரீயாக அனுமதிக்கப்பட்டாங்கல்ல அவங்கெல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. வந்தாங்கன்னா எங்கெங்கே அவங்களுக்கு இடம் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் ஏறி உட்காந்துட்டாங்க. இந்த டிவி பிடிக்கிறதுக்காக அந்த ஸ்டாண்ட் போட்டிருப்பாங்கல்ல, அதில் ஏறி அமைச்சிட்டாங்க. இந்த பெரிய பெரிய மைக் கட்டியிருப்பாங்கல்ல, அந்த மைக் மேலே அந்த அந்த ஸ்டாண்ட் மேலே ஏறிட்டாங்க. இப்படி எல்லா இடங்கள்லையும் ஏறி ஒரே குழப்பமாக வச்சு கச்சேரி நடத்த முடியலை. கலா மாஸ்டரை வந்து கத்துறாங்க, நீங்கள் இப்படி இடையூறு பண்ணீங்கன்னா நாங்கள் நிகழ்ச்சியை நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னால் அங்கே இந்த கச்சேரிக்கு ஒரு எதிர்ப்பு நடந்திருக்கு. இந்த மாதிரி யாழ்ப்பாணத்தினுடைய கலாச்சாரத்தை தென்னிந்திய சினிமா கலாச்சாரம் வந்து சீரழிக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பு போராட்டமும் அங்கே இருந்திருக்கு, எதிர்ப்பு நிலையும் இருந்திருக்கு. இதெல்லாம் அவங்க பொருட்படுத்தாம நம்ம ரம்பாவினுடைய கணவர் எல்லாம் ஏற்பாடும் பண்ணிட்டார். ரம்பா வந்து ஒரு ஒரு கட்டத்தில் வந்து கெஞ்சுறாங்க, தயவு செய்து உங்கள் காலில் விழுகிறோம், நிகழ்ச்சியை நல்லா நடத்த ஒத்துழைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தமன்னாவுடைய டான்ஸை பார்க்கணுமா பார்க்க வேணாமா அப்படின்னு கத்துறாங்க. ஆனால் எதுவுமே அவங்க அந்த மக்கள் மத்தியில் எடுபடலை. கலவரம், கூச்சல், அடிதடி, கீழே விழுகிறது, உருள்றது. ஆனால் ஒரு பக்கம் ஆடுறாங்க. அந்த வெ வெளிநாட்டிலேருந்து வந்த வெள்ளைக்காரர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் அந்த டான்ஸுக்கு அந்த பாட்டுக்கெல்லாம் ஆடுறாங்க. அது ஒரு அர்த்தம், அது நல்லா தான் இருந்தது. ஆனால் நிகழ்ச்சி ஏற்பாட்டை ஏற்பாடு செஞ்சவங்க ஒரு முறையான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யலை, போலீஸாராலேயும் முடியலை. இப்படி அவலத்தோடு அந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்திருக்கிறது. சரி, மீண்டும் சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.